கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் உன்னத பாட்டு 2வது அதிகாரம் 6வது வசனம். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்ளுகிறது. எனக்கு அருமையானவர்களே, தலைக்கு கை வைத்தல் என்பது ஆசீர்வதிக்கிறதையும் கைகளினால் ஒருவரை அணைத்துக் கொள்ளுதல் என்பது பாதுகாக்கிறதையும் குறிக்கிறது. நம் தேவன் நம்மை ஆசீர்வதித்து பாதுகாக்கிற தேவன். இந்த வார்த்தையின்படி ஜெபிப்போம். தகப்பனே, நீர் எங்களை ஆசிர்வதித்து பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உமது கரம் எங்களை ஆசிர்வதிப்பதாக, உமது கரம் எங்களை பாதுகாப்பதாக. இப்போதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தினால் ஆசிர்வதித்து உம்முடைய கரத்தினால் பாதுகாப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.